எட்டு நாளா தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் பில்டிங் எதிரில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம் தானேங்க.
Hundred percent.
அப்ப எதுக்கு தமிழக அரசு அவங்க கொடுத்த அந்த கோரிக்கையை கூட அவங்களுக்கு நிறைவேற்ற மாட்டேன்றாங்க? அவங்க ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு தேவையான விஷயத்த தமிழக அரசு தான் செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த பணி நிரந்தரம் அந்த ஒரு விஷயத்த கேக்குறாங்க. அது செய்யறதுக்கு ஏன் தமிழக அரசு மறுக்குது?
ஏழை எளிய மக்களுடைய குரல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீதியில கத்திட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் தினக்கூலியாக இருக்கக்கூடியவங்க தான். அவங்களோட வாழ்க்கை ரொம்ப கடுமையான வாழ்க்கை தான். ஆனா அவங்க துப்புரவு தொழிலாளர் வந்து தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அவங்க பணியாற்ற சொல்ல இதே ஸ்டாலின் அரசு தான் இதுக்கு முன்னாடி வர சொல்ல என்ன சொன்னாங்க, நான் வந்தா உங்களை பணி நிரந்தரம் பண்ண தேர்தல் ஆணையத்துல வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. வாக்குறுதி கொடுத்த இவங்க இந்த வாக்குறுதியை மீறுறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, இதே கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர் இல்லைன்னா இந்த நாட்டுல எதுவுமே நடக்காது, அவங்க தான் முக்கியமானவங்க. பிரதமர்ல இருந்து முதல்வர் வரைக்கும் பாராட்டினாங்க. அவங்களுக்கு அவங்கள கூட்டின்னு வந்து காலில் பூ போடுறது, அவங்க மேல பூ தூவுறது, இந்த மாதிரி வேலை சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வீதியில உட்காந்துட்டு வாழ்வாதாரம் இல்லாத நாள்தோறும் அஞ்சு நாளாக அவங்க தன்னுடைய வாழ்வாதாரத்தை க கட்டி வேலை நிரந்தரக்காக போராடிட்டு இருக்காங்க. இதே அதிமுக அரசு வந்து பிரைவேட்டிசம் பண்ண சொல்ல இதே அரசாங்கம் சொன்னா நான் வந்து இவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்து தருவேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப செய்யல. இதே அரசாங்கம் ஆட்சிகள் மாறினாலும் ஏழைங்களுடைய கண்ணீரை வந்து துடைக்கிறதுக்காக எந்த அரசாங்கம் இல்லைன்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அதே மேயர் பாத்தீங்கன்னா ஒரு எளிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். ஆனா அவங்க அதை சந்திச்சு பேச மாட்டாங்க. யாரா இருந்தாலும் அந்த கட்சியோடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் இருக்காங்களே, எளிய மக்களுடைய குரலை யாரும் கேட்கறது கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சர் பாத்தீங்கன்னா அவரு பாத்தீங்கன்னா என்னென்னவோ சொல்றாரு, உங்களோட ஸ்டாலின்றாரு, என்னென்னவோ திட்டங்கள்லாம் கொண்டு வர்றாரு. ஆனா சென்னை மாநகர்ல ஒரு ரிப்பன் பில்டிங் எதிர்க்கக்கூடிய போராட்டம் இருக்கவங்களை சந்திச்சு பேசுறதுக்கான வேலை கிடையாது. இன்னைக்கு காவல்துறைன்றாங்க, மிரட்டுறாங்க அவங்கள, நீங்க போலன்னா கடுமையா ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றாங்க. அப்போ இந்த ஏழை எளிய மக்களுடைய குரலை இந்த அரசாங்கம் கேட்காதா? ஏழை எளிய மக்களுக்கான அரசாங்கம் இது கிடையாதா அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நீங்க சொன்னதுதான் அவங்க கேட்கறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றிட்டு சொன்னீங்க, அப்போ இந்த ஒரு சதவீதத்தை தான் இவங்க நிக்கிறாங்களா? இதான் கேள்வியா இருக்கு. நீங்க ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம்னு சொன்னீங்கன்னா இவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க. இவங்க யாரும் பெரிய கோட்டீஸ்வரர்லாம் கிடையாது, தினக்கூலியாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர். கடைசியாக அவங்க செய்யக்கூடிய ஒரு வேலைன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்காதனால தூய்மை பணிக்கே போறாங்க அப்படின்னு சொல்ல அவங்கள பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம் தான். அவங்க எவ்வளவு மழையிலையும் குளிர்லையும் அந்த கொரோனா தொற்று காலகட்டத்திலையும் புயல் வந்த போதோ இது மாதிரி இடத்துலலாம் தூய்மை பணியாளர் தான் நிறைய வேலை செஞ்சிருந்தாங்க. அவங்களோட பணி தான் ரொம்ப ஒரு இதுவான பணியா இருந்தது. அவங்களுக்கு எல்லாமே பாராட்டினாங்க. தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவோம்னு சொன்னாங்க. அதை இந்த அரசாங்கமும் எல்லாமே பாராட்டுறதுக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை நிறுத்தி இது பண்ண பாதுகாக்கணும்ல, அவங்கள நம்ம தானே பாதுகாக்கணும். அவங்களுக்கு நோய் தொற்று இல்லாத பாதுகாக்கணும், அவங்க வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும். அப்ப இந்த அரசாங்கம் அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான வேலை சார் அவுட் சோர்சிங் வேலையை நீ கான்ட்ராக்டா மாத்துறாங்க? இது வந்து தப்பு இல்லையா? அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுக்கணும். இதுதான் முக்கியமான வேலை. தமிழக அரசு இதை வந்து கட்டாயமாக பரிசீலனை பண்ணி இதுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். இதை வந்து நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். தமிழக அரசு வந்து அவங்களை கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு பணி நிரந்தரத்துக்கான வேலையை உருவாக்கணும். அதனால ஏழை எளிய குரலை கேட்கக்கூடிய அரசாங்கம் இருக்கும், ஏழைக்கான அரசாங்கம்.